நம்ம உடலில் ஏதாவது ஒரு மூலிகை சாப்பிட்டா உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகும் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம நிறைய பேர் சில வருடங்களாக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி நம்ம வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், அந்த மூன்று மூலிகை வந்து சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய நன்மைகள் கிடைக்குது. அது என்னென்ன மூலிகை அப்படின்னா, இந்த மூன்று மூலிகையும் சேர்த்து யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க தாராளமாக சாப்பிடலாம். அதாவது நீரிழிவு நோய் நமக்கு வந்து HbA1c level நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது அதிகமாக இருக்குன்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே சமயம் இந்த அளவுப்படி நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனை, அதுவும் இது வந்து பேலன்ஸ்டாக ஒவ்வொரு மூலிகைக்குமே ஒவ்வொரு ஆற்றல், வீரியம், தன்மை இருக்குது இல்லைங்களா? சுவை, இந்த மாதிரி நிறைய பிரிவுகளில் சித்த மருத்துவத்தில் பிரித்து அதற்கேற்ற மாதிரி தான் ஒரு நோய்க்கு நம்ம கொடுப்போம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நம்ம உடலில் ஏதாவது ஒரு மூலிகை சாப்பிட்டா உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குணமாகும் அப்படின்னா இந்த விஷயத்தை நம்ம நிறைய பேர் சில வருடங்களாக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி நம்ம வீட்டிலே பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள், அந்த மூன்று மூலிகை வந்து சேர்த்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய நன்மைகள் கிடைக்குது. அது என்னென்ன மூலிகை அப்படின்னா ஓமம், karunjeeragam, வெந்தயம், இந்த மூன்று மூலிகைகள் தான். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய நபர்கள், ஆமாம்ல இது நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோமே, இத்தனை வருஷமாக சாப்பிட்றோமே. சரி, இந்த ஓமம், karunjeeragam, வெந்தயம் இது ஒவ்வொன்றுமே அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கக்கூடியது. ஒரு தாவரத்தோட விதைகள் தான் இது, அதாவது மூலிகையோட விதைகள். பெரும்பாலும் விதைகளில் அதிக சத்துக்கள் காணப்படும். ஸோ சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நம்ம வேர் பகுதிக்கும் தனியாக ஒரு ஸ்பெஷல் மருத்துவ குணங்கள் இருக்கும். அதே மாதிரி இலை, பட்டை, அந்த வகையில் விதைகள். ஸோ இந்த விதைகளுக்குமே அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்த்து நம்ம உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சில பாயிண்ட்ஸ்லாம் வர்ம புள்ளிகளில் நம்ம வந்து விதைகளை வைத்து அழுத்தம் கொடுத்து சிகிச்சை செய்யும் பொழுது ஸோ அந்த புள்ளிகள் நமக்கு வந்து ஆக்டிவேட் ஆகி நமக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுது. அதே மாதிரி தான் இந்த விதைகளிலும் வந்து பார்த்தோம்னா குறிப்பிட்ட அளவு நம்ம வந்து அந்த விகிதத்தில் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது, அந்த கரெக்டான ரேஷியோவில் நம்ம சாப்பிடும்போது உடலில் நிறைய மாற்றங்கள், நன்மைகள் உண்டாகுது. இந்த மூன்று மூலிகையும் சேர்த்து யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? சர்க்கரை நோய் இருக்கக்கூடியவங்க தாராளமாக சாப்பிடலாம். அதாவது நீரிழிவு நோய் நமக்கு வந்து HbA1c level நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கும்பொழுது அதிகமாக இருக்குன்னா இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே சமயம் நம்ம உடலில் சர்க்கரை நோயினால் உடல் வந்து ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டு போகுதுங்க, நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது, உடல் சோர்வு, பலவீனம், இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது இந்த 3 விதைகளையுமே நம்ம வந்து சாப்பிடலாம். அதற்கு அடுத்ததாக பிளட் ப்ரெஷர், ஹை கொலஸ்ட்ரால், இது இரண்டிற்குமே இது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களும் இது வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதயம் தொடர்பான பிரச்சனைகள்லாம் ஹார்ட்டில் வந்து பிளாக் இருக்குது, ஹார்ட்டுக்கு மேலே எனக்கு வந்து கொழுப்பு படிஞ்சு இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க தாராளமாக இதை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அதிகமான ஆற்றல் வந்து உண்டாக ஆரம்பிக்கும். உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், கெட்ட கொழுப்புகள் வந்து கரைந்து வெளியேற ஆரம்பிக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா இது மூன்றும் கலந்த பொடியை வந்து தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் அது சரியாவதற்கும் நமக்கு அதாவது ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருக்கும், முக்கியமாக ஃபெலோப்பியன் டியூப்ல வந்து பிளாக்கேஜ் நிறைய பெண்களுக்கு இப்போ கரு உண்டாவதற்கு இது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்குது அப்படின்னா இதை பயன்படுத்தலாம். தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இதை வந்து பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்குது. இதை எப்படிங்க பயன்படுத்தலாம், இதை எந்த அளவில் பயன்படுத்தலாம் ரொம்ப முக்கியம். இதில் பார்த்தோம்னா இந்த karunjeeragam அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை நல்ல ஒரு வெப்ப வீரியம் இருக்கக்கூடியது, கார்ப்புத்தன்மை இருக்கக்கூடியது. ஸோ நல்ல காரமாக விறுவிறுன்னு வெப்பத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு மூலிகை, அதிகமான எண்ணெய் சத்து இருக்கக்கூடியது. ஸோ இந்த கருஞ்சீரக எண்ணெயும் நம்ம வந்து தனியாக பிரித்து எடுத்து நம்ம பல நோய்களுக்கு, தோல் சம்மந்தப்பட்ட வலிகள் சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு எல்லாமே நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது எந்த அளவில் இதை வந்து பயன்படுத்தலாம்? ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா இந்த karunjeeragam உடலில் அதிகமான உஷ்ணத்தை வந்து தரக்கூடியது. ஸோ அதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்கு வெந்தயமும் ஓமமும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ நம்ம உடலில் இந்த கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கும்பொழுது அது சரி செய்கிறதுக்கு karunjeeragam மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். பல நோய்கள் நம்ம உடலில் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஏற்படக்கூடிய பல நோய்கள், முக்கியமாக டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கும் உடலில் இருக்கக்கூடிய கட்டிகள் கொழுப்பை கரைப்பதற்கும் karunjeeragam மிக சிறந்தது. சரி, இந்த மூன்றையுமே எந்த அளவுப்படி நம்ம எடுக்கலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். இதில் வந்து வெந்தயம் 250 கிராம் நம்ம எடுக்கணும். ஸோ வெந்தயம் வந்து நமக்கே தெரியும், அதிகமான இரும்புச்சத்து, நார்ச்சத்து, சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்கக்கூடியது, குளிர்ச்சி தன்மை இருக்கக்கூடிய மூலிகை, ஸ்டொமக் அல்சர் இருக்கிறவங்களும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. ஸோ இந்த வெந்தயம் வந்து 250 கிராம், 250 கிராம்ஸ் நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக ஓமம். ஓமம் சொல்லவே தேவையில்லை, இதோடைய நறுமணமே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் மனதிற்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியும் தரக்கூடியது ஓமம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஓமம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் சரி, ஐபிஎஸ் அதாவது வயிறு வலித்து உடனே வந்து எனக்கு மோஷன் போகுதுங்க, ஸோ ஸ்டூல்ஸ் வந்து பாஸ் பண்ணுறேன், அதில் வந்து டைஜஷன் ஆகாத மாதிரி உணவு அப்படியே வெளியில் வருது அப்படின்னு சொன்னால் இதற்கு ஸ்பெஷலாக ஓமம் சார்ந்த மருந்துகள், ஓம தீநீர் இது எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக இந்த ஓமம் எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்னா 100 கிராம். அடுத்தது நம்மளுடைய கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை பற்றி நான் சொன்னேன். இது வந்து ஒரு வெப்பத்தன்மை இருக்கக்கூடியதுனால ஒரு சிலருக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது உடல் உஷ்ணம் வர வாய்ப்பு இருக்குது. அதை பேலன்ஸ் பண்ணுறது தான் நம்ம வந்து வெந்தயமும் ஓமமும் வச்சுருக்கோம். அப்போ கருஞ்சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கலாம் அப்படின்னா 50 கிராம் அளவுக்கு நம்ம கருஞ்சீரகம் எடுத்துக்கணும். ஸோ இந்த அளவுப்படி நம்ம ஒவ்வொரு மூலிகையும் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்குது. இப்போ வெந்தயம், ஓமம், karunjeeragam. வெந்தயம் 250 கிராம், ஓமம் 100 கிராம், karunjeeragam 50 கிராம். இந்த அளவுப்படி நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனை, அதுவும் இது வந்து பேலன்ஸ்டாக ஒவ்வொரு மூலிகைக்குமே ஒவ்வொரு ஆற்றல், வீரியம், தன்மை இருக்குது இல்லைங்களா, சுவை, இந்த மாதிரி நிறைய பிரிவுகளில் சித்த மருத்துவத்தில் பிரித்து அதற்கேற்ற மாதிரி தான் ஒரு நோய்க்கு நம்ம கொடுப்போம். அதே மாதிரி நாடி பார்த்து அவர்களுக்கு இந்த மூலிகை தரலாம், இல்லை இப்போதைக்கு வேண்டாம், இப்போதைக்கு இந்த மூலிகை இந்த அளவு தான் எடுக்கணும் அப்படின்றது பேலன்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் கொடுத்துட்ருக்கோம். அப்போ நாடி பார்த்து 3 தேகிகளுக்குமே, வாதம், பித்தம், கபம் 3 தேகிகளுக்குமே சரியான அளவுப்படி இந்த மூலிகையை, இந்த கலவையை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா இந்த அளவுப்படி, நான் இப்போ சொன்ன அளவுப்படி இந்த மூன்றையுமே எடுத்து நல்லா வெயிலில் உலர்த்தி எடுத்தது பிறகு லேசாக வறுத்து நம்ம நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்துக்கணும். இதை எந்த அளவுக்கு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தினமும் காலையில் மட்டும் சாப்பிட்டா கூட போதும். காலையில் தினந்தோறும் 5 கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம எடுத்து வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். அல்லது நம்ம வந்து மோர்லேயோ நீர் ஆகாரத்துலேயோ கலந்து காலையில் குடிக்கலாம். இது வந்து உணவு எடுத்த பிறகும் சாப்பிடலாம். இல்லை உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்கும்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இப்போ ஸ்டொமக் அல்சர் இருந்தாலும் சரி, ஒபிசிட்டி உடல் எடை அதிகமாக இருந்தாலும் சரி, இந்த கருஞ்சீரகத்தை நம்ம இந்த மூன்றும் சேர்ந்த இந்த கலவையை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு நிறைய ஆற்றல் நமக்கு கிடைக்குது. டைஜஷன் அதாவது செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும், உடலில் அதிகமான கொழுப்பு இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு நம்ம இந்த மூன்று மூலிகையும் பயன்படுத்தலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நம்ம கிளினிக்கில் இது சித்தர்கள் சொன்ன வழிமுறைப்படி இதை இன்னும் அதிகமான வீரியம் இருக்கக்கூடிய மருந்தாகவும் நம்ம மாற்றி பாவனை செய்து இதனோட சில மூலிகைகள், கற்ப மூலிகைகள், உப்பு வகைகள், கரிசாலை உப்பு, பிரண்டை உப்பு மாதிரி, குமட்டி உப்பு பெண்களுக்கு, ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம மருந்தாக கொடுக்கும்பொழுது சில நோய்களுக்கு அதிகமான ஒரு பலன் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த பதிவில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், இந்த ஓமம், karunjeeragam, வெந்தயம் எப்படி சாப்பிடலாம், எந்த அளவு ஸோ இதை பற்றி நம்ம ஒரு விளக்கம் பார்த்தோம். நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான ஆலோசனை தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.